ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பர் ஸ்டாரோட thalaivar one seventy one படத்தோட சுவாரஸ்ய தகவலை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சூப்பர் ஸ்டாரோட thalaivar one seventy one அறிவிப்பு எப்போ வெளியாகும்னு ரசிகர்கள் எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்து காத்திருந்த நிலையில் தடபுடலாக thalaivar one seventy one படத்தோட டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு வெளியாகும்னு அறிவிச்சாங்க. அனௌன்ஸ்மெண்ட் டீசரை பார்த்ததுலேருந்து thalaivar one seventy one படத்தோட கதை இப்படித்தான் இருக்கும்னு பல ஆங்கிளில் சோஷியல் மீடியாவில் பேசப்பட்டுச்சு. ஆனால் அதெல்லாம் இல்லை, நாங்கள் வேறு மாதிரி சூப்பர் ஸ்டாருக்காக கதை ரெடி பண்ணி வச்சுருக்கோம்னு lokesh kanagaraj சொல்லியிருந்தார். அதை தொடர்ந்து டீசர் போஸ்டரில் சூப்பர் ஸ்டார் கைகளை சங்கிலி போல கட்டி இணைச்சிருந்த அந்த வாட்ச் பற்றின ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. அதாவது thalaivar one seventy one படத்தோட கதை பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஜேனலில் உருவாக இருக்குது. மொதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னே lokesh kanagaraj இயக்கி மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்த படங்களில் மாநகரம் படமும் கைதி படமும் தனித்துவமாக தெரியும். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு படங்களுமே ஒரே நாளில் நடக்கிற கதையை மையப்படுத்தி தான் கதையை அமைச்சிருப்பார். அதே போல் ஒரு ஜானரில் தான் thalaivar one seventy one படத்துக்கான கதையும் ஒரு நாளில் நடக்கிற கதையை மையப்படுத்தி தான் அமைய இருக்கிறதா கூறப்படுது. அதை மேற்கோள் காட்டுற மாதிரி வாட்சை சிம்பாலிக்காக போஸ்டரில் காமிச்சிருக்கிறதா கூறப்படுது. அடுத்து ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, படத்தோட டைட்டில் லீக் ஆனதாக கூறப்படுற நிலையில் அது பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. அதாவது thalaivar one seventy one படத்தோட டைட்டில் கழுகுன்னு வைக்க போகிறதா கூறப்படுது. சமீபத்தில் நடந்த காக்கா கழுகு கதை பிரச்சனை உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்நிலையில் படத்தோட டைட்டில் இதுதான்னு தகவல் கசிஞ்ச நிலையில் இதுக்கான பிரச்சனை ஒரு பக்கம் சமூக வலைதளத்தில் லேசாக புகையவும் ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, கழுகுங்கிற டைட்டிலில் தலைவர் ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் ஒரு படத்தில் நடித்து அந்த படமும் மிகப்பெரிய ஹிட்டாயிருக்கு. எதுவாக இருந்தாலும் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி டைட்டில் வெளியானாதான் இதோட உண்மைத்தன்மையும் தெரிய வரும். மூணாவது விஷயம், இந்த படத்தில் கோல்டு ஸ்மக்லிங் லீடராக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்க இருக்கிறதா கூறப்படுது. அதை சுட்டி காட்டுற விதத்தில் கோல்டு வாட்சை கையில் சங்கிலி போல கட்டியிருக்கிறதாகவும் கூறப்படுது. மூணாவது விஷயத்தை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவும் போட்டிருக்கோம். இப்படி thalaivar one seventy one படத்தோட ஸ்மால் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுமே தாறுமாறாக ஹைப்பை உருவாக்கியிருக்குன்னு தான் சொல்லணும். சூப்பர் ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் சில படங்களுக்கு அப்புறமா கடைசியாக வெளியான ஜெயிலர் அறுநூறு கோடிக்கும் மேலே வசூலித்து மிகப்பெரிய சாதனை படைச்சது. அந்த வகையில் அடுத்ததாக டிஜே ஞானவேல் இயக்கத்தில் உருவாயிட்டு வர வேட்டையன் படமும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிற நிலையில் அதை தொடர்ந்து லோகேஷோட இயக்கத்தில் வெளிவர போகிற thalaivar one seventy one படமும் கண்டிப்பாக தரமான சம்பவமாக தான் இருக்கும்னு தாராளமாக நம்பலாம்.